அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம 27 நட்சத்திரங்கள் பற்றி பார்த்துட்டு வந்துருக்கோம். அதில் மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது கேது பகவானோட நட்சத்திரம். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ அப்படின்னு எல்லா விதமான குரு அருளையும் இறை அருளையும் வேண்டிட்டு நம்ம இந்த பதிவை ஆரம்பிப்போம். மூல நட்சத்திரம் வந்து இது தனுசு ராசியில வருது. இது வந்து காலபுருஷ தத்துவத்துல 9வது ராசி. அதனால இருக்கிற ராசிகள்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ராசியாகவும் இருக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் கேது பகவானோட நட்சத்திரம்னாலும் இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசி வந்து இந்த நட்சத்திரம் வந்து ஒரு பெண் நட்சத்திரமா சொல்லப்படுறாங்க. இது வந்து இடுப்பு, தொடை, நரம்புகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய நட்சத்திரமா இருக்கு. பொதுவாக இவங்களுடைய குண அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, மூல நட்சத்திரக்காரங்க வந்து வாயுனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்காங்க. இதுல தான் ஒரு ஆஞ்சநேயர், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். இல்லறம் மற்றும் ஆன்மீகம் இது சம்பந்தமான இந்த காரியங்களில் மிகுந்த ஈடுபாடோட நடக்கக்கூடியவங்க இந்த மூல நட்சத்திரம். ஒழுக்கமாக இருப்பாங்க, கம்பீரமாக இருப்பாங்க, தெய்வ பக்தியும் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல நெஞ்சுரம் கொண்டவங்களா இருப்பாங்க. கேது சாரத்திலையும் குருபகவான் ராசிலையும் பிறந்ததுனால மதம் சம்பந்தமான சம்பிரதாயங்கள், ஆன்மீக நெறிமுறைகள், ஆன்மீக ஈடுபாடு இதெல்லாம் நல்லா அதிகமாக இருக்கும். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இது வந்து அப்படி சொல்ல முடியாது. ஆண் மூலமா இருந்தாலும் சரி, பெண் மூலமா இருந்தாலும் சரி, இதை வந்து சரியான ஒரு இது எதுக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஆண் மூல நட்சத்திரம் வந்து மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு ஆணுக்கு இது கிடையாது. ஏன்னா ஆண் வந்து இன்னொரு வீட்டுக்கு போக போறது கிடையாது. பெண் தான் இன்னொரு வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இந்த வீட்டுக்கு வர்றதுனால அந்த நட்சத்திரம் வந்து இந்த வீட்டில் உள்ள பெரியவங்களை பாதிக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இதை அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆணி மூலம் வந்து அரசாகும். ஆணியில மூல நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா, ஆணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க அரசாழ்வாங்க அப்படின்ற அந்த காரணத்தினாலையும் இதை சொல்லியிருக்கலாம். இந்த சிறு வயசுலேயே வந்து நல்ல உடல்வாகும், பேச்சு திறமையும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தால் கூட வளர வளர வந்து குடும்பம் வந்து நல்லா இருக்கும், குடும்பம் வந்து செழிக்கும். பெரியவங்க, தாய் தந்தை அவங்கள்ட்ட மரியாதையும் அன்பும் பாசமும் வச்சிருப்பாங்க. மற்றவங்கள்ட்ட கேள்வி கேட்கறதுல இவங்களுக்கு நிகர் யாரும் இல்லை. அதனால இவங்க பொதுவாக வந்து வக்கீல் அந்த மாதிரியான தொழில் புரியிறவங்க மிக சிறப்பான அந்த தொழிலில் வந்து விளங்குவாங்க. திருமண வாழ்க்கை வந்து உங்களுக்கு பொறுத்தல மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கல்லூரியில் நடந்த காதல் சம்பவங்கள் வந்து அடிக்கடி உங்கள் மனசில் வந்துகிட்டே போகும். சின்ன வயசில் இவங்க நடந்த நிகழ்ச்சியெல்லாம் இவங்க அடிக்கடி ரிமெம்பர் பண்ணி பார்த்துட்டே இருப்பாங்க மனசுக்குள்ள. பிள்ளைகளை வந்து நல்லா பிளான் பண்ணி படிக்க வைப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட தன்மை, மிருகம்னு சொல்லலாம். மிருகத்தை வந்து தட்டி எழுப்பாமல் இருக்கிறது எல்லாருக்கும் நல்லது. இவங்க வந்து வயசான காலத்துல மன வாழ்க்கையை துறந்து துறவரத்துல போறவங்க நிறைய பேர் இந்த மூல நட்சத்திரத்துல இருப்பாங்க. கோவில்கள், சித்தர் பீடங்கள், தியான மண்டபங்கள் இதெல்லாம் வந்து இவங்க அடிக்கடி தேடி போய் பார்க்குறவங்களா இருப்பாங்க. தொழில்னு பார்த்தோம்னா சட்டம், நான் எடுத்து முன்னாலே சொன்ன மாதிரி இவங்க கேள்வி கேட்கறல இவங்களுக்கு நிகர் யாரும் இல்லை. அதனால வந்து சட்டம், ஆர்கிடெக்டு, கட்டடம் கட்டுறது, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி படிப்பெல்லாம் அவங்கள படிக்க வைக்கலாம். இவங்க அதெல்லாம் சிறந்து விளங்குவாங்க. இவங்க நிறைய பேர் வந்து காவல்துறை, இராணுவம், அதுலேயும் வந்து இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துப்பறிவாளர்கள், இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பீரங்கி, இராணுவ தளவாடங்கள் இதெல்லாம் வந்து கையாளுறதுல நல்ல திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. நாட்டை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இராணுவ வீரர்கள் பல பேர் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. கொடிநாள், குடியரசு தினம், சுதந்திர தினம்லாம் வந்து நல்லா உற்சாகமாக இருப்பாங்க. எந்த இடத்துல பணிபுரிஞ்சாலும் அந்த இடத்துக்கு விசுவாசமாக நடந்துக்குவாங்க. பொதுவாக மூல நட்சத்திரக்காரங்களை வேலைக்கு வச்சுக்கிறது நம்மளுடைய உயர்வுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூத்த அதிகாரிகள்ட்டையும் சரி, கடைநிலை ஊழியர்கள்ட்டையும் சரி, ரெண்டு பேர்கிட்டையும் வந்து நல்ல முறையில் பழகி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமாக செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னை வேலை பார்க்குற இடத்துல இவங்களுடைய வேலைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா வேலை எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அதை தூக்கி எறிய தயங்கவே மாட்டாங்க. தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில் வந்துடுவாங்க. நல்ல அதிகாரம் உள்ள பதவியை வகிப்பாங்க. ரிட்டையர் ஆனால் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து சொந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு, கல்குவாரி, மருத்துவ கம்பெனி, இதெல்லாம் வந்து இவங்க செஞ்சாங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். மூல நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக பைல்ஸு, கல்லீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இடுப்பு, இந்த மாதிரி இடங்களில் பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, இதெல்லாம் இவங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடிய நோய்களாக இருக்கும். தசை பலன் எடுத்துட்டோம்னா முதல்ல அவங்க மூல நட்சத்திரம்ன்றனால கேது தசை தான் ஆரம்பமாகும். ஸோ சிறு வயசுல கேது தசை வர்றதுனால ஒரு உடல்நிலை கோளாறுகள் இருக்கும், கல்வியில மந்த நிலை இருக்கும், இவங்களுடைய அம்மாவுக்கு ஏதாச்சும் கோளாறுகள் வரலாம். இதெல்லாம் வந்து கேது திசையில நடக்கக்கூடியது. அது சின்ன வயசுல சின்ன குழந்தை திசையில சரியா போயிடும். அதுக்கடுத்து சுக்கிர தசை. பொதுவாக வந்து கேது அந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சின்ன வயசு வந்து ரொம்ப கஷ்டமான இதாக இருக்கும். ஏன்னா குட்டி சுக்கிரன்னு சொல்லுவாங்க. சிறு வயசுலேயே சுக்கிர தசை வர்றது இவங்களோட குடும்பத்தையும் பாதிக்கும், இவங்களுக்கும் வந்து பாதிக்கும். இவங்கள பல பேர் வந்து வீட்டை விட்டு ஓடி போகிறவங்க, அந்த மாதிரியா இருக்கிறவங்கெல்லாம் இவங்கள இருப்பாங்க. அதே மாதிரி சுக்கிரன் நல்லா இருந்துட்டா வந்து குடும்பத்தை நல்லா சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல வளமைகளும் கிடைக்கும், குடும்பம் வளர்ச்சி அடையும், இதெல்லாமும் இருக்கும். செல்வம் செல்வாக்கு எல்லாமே பெருகும் அந்த சுக்கிர தசையில் 20 வருஷம் இல்லையா. அதனால இதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை, சந்திர தசை, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பொதுவாக நன்மை தீமைகள். சூரியன் வந்து 9வது வீட்டுக்கு அதிபதி, சந்திரன் வந்து 8வது வீட்டுக்கு அதிபதி. இது வந்து இந்த குரு கேதுவோட நட்சத்திரத்திலையும் குருபவனோட வீட்லையும் இருக்கிறதுனால 8ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் சொல்றதுனால இந்த காலகட்டங்களில் ஒரு சில சிரமங்கள், அவங்களுடைய வேலையை விட்டுட்டு வேறு வேலை மாறுறது, அந்த வேலையை விட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கை பாதையே மாறிடும். வேறு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அதை விட்டுட்டு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்து அதில் பயங்கரமாக கஷ்டப்படுறது. அதாவது இவங்க அது வரைக்கும் வளர்ந்து வந்த அத்தனையும் அழித்து திரும்ப வளரக்கூடிய அந்த காலகட்டங்கள் இந்த சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் வரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் நல்ல சுபர் பார்வையாக இருந்தால், ஏன்னா 9ஆம் காலபுருஷ தத்துவம் 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, இவங்களுடைய ராசிக்கு 5 12க்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால செவ்வாய் இவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் பலவிதமான நன்மையான பலன்கள் கிடைக்கும். இதுக்கு முன்னால் எந்த அளவுக்கு வளர்ந்து திரும்ப கஷ்டப்பட்டாங்களோ திரும்ப அதே அளவுக்கு திரும்ப அதை தாண்டி இவங்க வளர்ச்சி அடைகிறதுக்கு அடித்தளம் வந்து இந்த செவ்வாய் திசையில தான் நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு தசை, இந்த ராகு தசையில உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள், ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் பலவிதமான முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்கும். இந்த மூல நட்சத்திரத்துக்குள்ள ஸ்தலவிருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா பாலுள்ள மரங்கள் எல்லாமே வந்து இந்த மூல நட்சத்திரத்துக்குள்ள பாலுள்ள மரங்கள்னா ஒதியம் பொத்து, பூவரசம், இது மாதிரி பாலுள்ள மரங்கள் எல்லாம், பலாமரம், இது மாதிரி பாலுள்ள மரங்கள் எல்லாமே இந்த மூல நட்சத்திரத்துக்குள்ள மரமாகும். அந்த மாதிரி மரங்களை வந்து வழிபடுறது இது மிக சிறப்பானது. இவங்களுக்குள்ள ஸ்தலங்கள் அப்படின்னு பொழிச்சலூர், சென்னைக்கு தெற்குல பல்லாவரத்துக்கு மேற்கில் இருக்கக்கூடிய 3 கிலோமீட்டர் அங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர், ஆனந்தவள்ளி இந்த அருள்பாலிக்கக்கூடிய அந்த ஸ்தலம் வந்து நல்ல ஸ்தலம். திருமாந்துறை, திருச்சியில் லால்குடிக்கு மேற்கில் 5 கிலோமீட்டர் தொலைவில் மாந்துறைன்னு இருக்கும். அங்கே வந்து ஆமரவண ஈஸ்வரர், அன்னை அழகம்மை அப்படின்ற அந்த ஸ்தலத்தில் வந்து வணங்குறது இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதுக்கடுத்து மயிலாடுதுறை மயூரநாதர், அபயாம்பிகையோட வாழ்க்கையக்கூடிய அந்த மயூரநாதர், அதை வணங்குறது நல்லது. குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூருக்கு 14 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விஜயகாசி கொண்ட பாண்டீஸ்வரர், அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த கோயிலில் வந்து குலசேகரப்பட்டினம் அங்கே வழங்குறது நல்லது. அப்புறம் ஆச்சாள்புரம், சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவலோக தியாகேசர் அருள் புரியக்கூடிய அந்த ஆச்சாள்புரம், அதுவும் இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஸ்தலம். பாமணி, மன்னார்குடி கிட்ட பாதாளேஸ்வரம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பாமணி, இது வந்து மூல நட்சத்திரத்துக்கு ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஸ்தலத்தையும் வணங்குறது ரொம்ப நல்லது. இந்த நட்சத்திரத்துக்கு வந்து தத்புருஷாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரஜோதயாது அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயருக்குள்ள இந்த காயத்ரி மந்திரத்தை இவங்க தினமும் சொல்லிட்டு வந்தாலே இவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் பலன்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.